குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த பதிவில் ஒருவருடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். 12ஆம் இடம் ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து பார்க்கும்போது இறுதியான கட்டம், வாழ்க்கையோடைய கடைசி பகுதிகளில் ஒருத்தர் எப்படி இருப்பார்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான் 12ஆம் இடத்தை குறிக்கிறது. அதுபோல் ஒருத்தருடைய கர்மா இந்த ஜென்மத்தோட முடியறதா, இல்லை அவர் மீண்டும் பிறப்பாரா, இல்லை அவருக்கு பிறவியே கிடையாதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதும் இந்த 12ஆம் இடத்தை வச்சு தான் நாம் சொல்லவும். அதே போல் ஒரு மனுஷனுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தாலே தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்க்கும்போது இந்த பாதங்கள், கால் பகுதி, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் 12ஆம் இடம் தான். பகலில் தொடங்கி இரவு முடியும் போது இந்த இரவு நேர தூக்கம், ஒருத்தருக்கு சவுண்ட் ஸ்லீப் இருக்குமா இல்லை தூக்கத்தில் பல பிரச்சனைகள் இருக்குமா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் 12ஆம் இடம் தான். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தண்டனைகள், அரசாங்க தண்டனைகள், அரசாங்க சலுகைகள், நன்மை தீமை, இதெல்லாமே இந்த 12ஆம் இடத்தை நோக்கி தான் இருக்குது. 12ஆம் இடத்தோட சுப கிரகங்கள் அமையப்பெறும்போது அவங்களுக்கு நல்ல சுப பலன்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு 12ல் கேது இருந்தார், குரு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிறவியோட மோட்சம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இனி அவருக்கு அடுத்த பிறவி கிடையாதுங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த 12ஆம் இடத்தோட சுப கிரகங்கள் தொடர்பு ஏற்படும் போது சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அப்போ 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே விரயங்களை கூட குறிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய செலவுகள், நமக்கு எவ்வளோ பொருள் கிடைச்சாலும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறத அந்த கணக்கை வந்து இந்த 12ஆம் இடம் தான் சொல்கிறது. இவருக்கு பணம் கையில் தங்குமா இல்லை அதிகம் விரயமாகுமான்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே 12ஆம் இடத்தை வச்சு தான் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 12ஆம் இடத்தோட கிரகங்கள் சம்பந்தப்பட்டாலே விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களோட சம்பந்தம் ஏற்படும் போது விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. சுப விரயங்கள் சொல்லக்கூடிய திருமணத்துக்காக செலவு பண்றது, ஒரு ஆலய வழிபாட்டுக்காக செலவு பண்றது, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுபோல் அன்னதானம், மற்றவங்களுக்காக சேரிட்டி பண்றது, இப்படிப்பட்ட சுப செலவுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே இந்த 12ஆம் இடத்துல பாவர்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படும். பொருட்கள் காணாமல் போகிறது, திருட்டு போகிறது, தொலைஞ்ச பொருள் கிடைக்காம இருக்கிறதுனால நம்ம திருப்பியும் வேற ஒரு பொருள் செலவு பண்ணி வாங்குறது, பயனற்ற நேரத்தை கழிக்கிறதும் பயனற்ற விரயங்கள் நம்ம செய்யறது. ஒரு சில பேர் சூதாட்டத்துக்காக பணத்தை இழப்பாங்க. இப்படி வாழ்க்கையில தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படக்கூடியதும் பாவகிரகங்கள் 12ஆம் இடத்துல இருக்கும்போது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 12ஆம் இடத்துல ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் அந்த லக்னத்தோட 12ஆம் இடத்து அதிபதியை வச்சு தான் நாம ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதை சார்ந்த நட்சத்திரம், நடப்பு தசா தசா புக்திகளை வச்சு தான் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த பதிவில் ஒவ்வொரு லக்னத்துக்கும், இப்போ செவ்வாய் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் வந்து மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக வராரு. அப்போது ஒரு கிரகம், அந்த கிரகம் தொடர்பான வீடுகள், அந்த வீட்டுக்கு 12ஆம் அதிபதி எப்படிப்பட்ட ஒரு செயல்களை கொடுப்பாருங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ குருவுடைய லக்னங்களுக்கு விரையாதிபதி என்ன செய்வாருங்கிறத பார்க்குறோம். குரு தனுசு மற்றும் மீனத்துக்கு அதிபதியாக வராரு. அப்போ தனு லக்னத்துக்கு செவ்வாயும் மீன லக்னத்துக்கு சனியும் 12ஆம் இடத்து அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலும் குருவுடைய லக்னக்காரர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கும். ஒரு பக்கம் செவ்வாய் முக்கா பாவர் கால் சுபர், சனி முழு பாவர். அப்போது இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கு அதிகபட்ச செலவுகள் இருக்க தான் செய்யும். 12ஆம் இடத்துடைய தன்மையை பொறுத்து செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குமா இல்லை வீண் விரயமாக போகுமாலாம் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். பட் இருந்தாலும் தனு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 5 மற்றும் 12க்கு அதிபதியாக வராரு. அப்போ இவங்களுக்கு பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். பிள்ளைகள் ஆசைப்படுறதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுவாங்க. குழந்தை பிறக்கிறதுக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. நிறைய வேஸ்ட் ஆகும். அதில் பண விரயங்கள் அதிகமாக நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா இவங்க பிளான் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட்டு வர முடியாது. ஒரு 1000 ரூபாய்க்கு பட்ஜெட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 2000 3000 வரைக்கும் செலவுகள், ஒரு வீண் செலவுகள் தானாகவே அவங்கள இழுத்து விடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ தன்னுடைய வாழ்க்கையில் அதிகபட்ச செலவுகளை நோக்கி தான் இருக்கும். அதே போல் தூக்கத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சவுண்ட் ஸ்லீப் இருக்காது. தூக்கத்தில் டிஸ்டர்பன்சஸ் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கால் பாதங்களில் சோரியாசிஸ் அது போன்ற சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சிலருக்கு கால் வலி, பாதத்தில் அடிக்கடி பெயின் வருது, ஸ்கின் பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். இப்படி கால் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கும். பிரயாணத்தால் சில ப்ராப்ளம்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து தனு லக்னக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். மீன லக்னம் அப்படின்னு சொன்னால் சனியே லாபத்துக்கும் அதிபதி விரயத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. அதனால் என்னால் தான் லாபம் கிடைச்சாலும் உடனே அது செலவுகள் காத்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஒரு 10,000 ரூபாய் கொண்டு வந்தாங்கன்னா 10,000க்கும் செலவு இருக்கும். 50,000 ரூபாய் கிடைச்சதுன்னா 50,000க்கும் செலவு வந்துடும். அப்போது இவங்க எவ்வளோ சேமிக்கலாம்னு முயற்சி பண்ணாலும் சேமிக்க முடியாது. செலவுகளில் கொண்டு போய் விடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். இதில் ஒரு சூக்ஷமம் என்னென்னா இவங்க அதிகமாக செலவு பண்ண செலவு பண்ண கிடைக்கவும் செய்யும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நம்மகிட்ட பணம் கம்மியாக இருக்குது, நம்ம ஏன் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம ஏன் செலவு பண்ணணும்? ஒருத்தர் யாரோ தானம் கேட்டாங்கன்னா கொடுக்க யோசிப்பாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க உண்மையாகவே கையில் இருக்கிற பைசாலாம் போட்டு ஒரு தான தர்மம் காரியத்துக்கு ஹெல்ப் பண்ணாலோ இல்லை ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க அதுக்கு செலவு பண்ணாங்கன்னா பின்னாடியே அந்த பணம் அவங்க வந்து சேர்ந்துடும். செலவு வரவுக்கு உண்டான செலவும் செலவுக்கு உண்டான வரவும் ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் ஆகிடும். அதனால் அதை பற்றி இவங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா கையில் பணம் இல்லை செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பெருசாக பிளான் பண்ண மாட்டாங்க. ஆனால் தன்னோட வாழ்க்கைக்கு அனுபவிக்கக்கூடிய வசதிகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்களோ அதுக்கு உண்டான வசதியும் ஏற்படும். ஸோ இதுதான் அவங்க கவனிக்கணும். ஆனால் 12ஆம் இடம் எந்த அளவுக்கு சுபத்துவமாக இருக்குது, எப்படி ஒருவேளை பாவத்துவமாக இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்றா போல தான் வந்து மற்ற ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் சொல்ல முடியும். பட் பெரும்பாலும் பார்த்தா இந்த லக்னக்காரர்களுக்கு வரவு செலவுகள் ஈக்குவலாக இருக்கும். ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த சம்பளமும் பதவி உயர்வோ பண உயர்வெல்லாம் உடனே கிடைக்காது. ஸோ நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இவங்களுக்கும் தூக்கத்தில் பிரச்சனைகள், ஒரு நிம்மதியற்ற தூக்கம், படுத்த உடனே தூக்கம்லாம் வராது. அதே போல் சனியே 12ஆம் இடத்துல வர்றதுனால ரொம்ப டிலேவாக எழுந்துப்பாங்க. ஸோ தூங்குற நேரத்தில் தூங்காமல் மற்ற நேரங்களில் தூங்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். அப்போ காலையில் தூங்குறது, வேலைக்கு போகிற நேரத்தில் தூங்குறது, ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுற நேரத்தில் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழல்லாம் வந்து இந்த 12ஆம் இடத்துல கூடிய சனி கொடுத்துருவார். அப்போ முயற்சியை தடங்கல் பண்ணுறது, ஆக்டிவாக இருக்கக்கூடிய பர்சனை இன்ஆக்டிவாக மாற்றுறது எல்லாமே இந்த சனி தான். இதனாலே இவங்க நிறைய வாய்ப்புகளை இழப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி 3 வாட்டி அலையக்கூடிய சூழலாம் இருக்கும். ஒரு கடையில் போயிட்டு ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சி போனால் கூட அந்த பொருள் அந்த கடையில் இருக்காது, இன்னொரு கடைக்கு போய் தேடின்னு போகணும். அதே போல் ஒரு டெய்லர்கிட்ட ஒரு துணி தைக்க கொடுத்தா கூட அவர் 2 நாள் கழிச்சு வர சொல்லுவாங்க. 2 நாள் கழிச்சு போனால் அந்த டெய்லர் கடை மூடி இருக்கும், திருப்பி 2 நாள் கழிச்சு போகணும். இப்படி அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலாம் அதிகமாக இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் இந்த 12ஆம் இட அதிபதி கொடுக்கக்கூடிய சில கெடுபலன்கள். ஒருவேளை 12ஆம் இடம் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கும் வீண் விரயங்கள், மருத்துவ செலவு, அதே போல் குடும்பத்துக்காக அதிக செலவு பண்ணக்கூடிய சூழல்லாம் அதிகமாக இருக்கும்.